அன்பார்ந்த மக்களே, சேலம் பொன்னம்மாப்பேட்டை கேட்டிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவிலும், ஜான்சன்பேட்டையிலிருந்து அரை கிலோமீட்டர் தொலைவிலும் பிரபு நகரில் இந்த வீட்டுமனை வடக்கு திசை பார்த்து அமைந்துள்ளது. இதனுடைய முன்பகுதி நாற்பது அடி, அகலம் நாற்பது அடி, நீளம் நாற்பத்தஞ்சு அடி. இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடம், வீடு கட்டி குடியேறுவதற்கும் ஏற்ற இடம். ஒரு சதுரடியின் விலை நாலாயிரத்தி ஐநூறுரூபா சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்கிறது. இந்த வீட்டுமனை சம்பந்தமான தகவல்களுக்கும், இது வந்து வீடு கட்டி குடியேறுவதற்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடம். இந்த வீட்டுமனை சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது சம்பந்தமான தொடர்புக்கு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு தொடர்ந்து நமது மகளிர் டிவியை பின்தொடருங்கள். நன்றி, வணக்கம்.